Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைவான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த தொழில் நீங்கள் ரன் பண்ண முடியும். ஸோ இதுக்குன்னு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மிஷினரி எதுவுமே வந்து தேவைப்படாதுங்க. ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இடம் மட்டுமே இருந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ண முடியும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸ் கிளீனர் லிக்விட். ஸோ இந்த லிக்விட் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிளாஸ் கிளீனிங் லிக்விட் வந்து இதோட தேவை எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எல்லா இடங்களும் சொல்ல முடியும். என்னென்னா, இந்த மாதிரி கிளாஸ் கிளீனிங் லிக்விட்னு பார்க்குறப்ப ஒரு கண்ணாடி பொருளை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக நமக்கு இந்த லிக்விட் வந்து நமக்கு வந்து வேணும். அப்போ இதோட யூசேஜ்னு பார்க்குறப்ப எங்கெல்லாம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்மளோட வீடுகளில், ஆஃபீஸ், ஸ்கூல், காலேஜ், இது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களில் வந்து இதோட தேவை அதிகமாக தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட இந்த கிளாஸ் கிளீனிங் லிக்விட் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு என்னெல்லாம் ரா மெட்டீரியல்ஸ் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு liquid soap, white vinegar, DM வாட்டர்னு சொல்லுவாங்க, டீமினரலைஸ்டு வாட்டர். அதுக்கடுத்து ஸ்பிரிட் ஆல்கஹால், ஃப்ராக்ரன்ஸ்க்காக ஒரு லிக்விட் வேணும். அதுக்கடுத்து கலரிங் லிக்விட் வந்து நமக்கு வந்து வேணும். ஸோ இது மட்டுமே இருந்தாலே போதும், நம்ம வந்து கிளாஸ் லிக்விட் நம்ம ரெடி பண்ண முடியும். இப்போ இதோட ஃபார்முலேஷன் என்னென்னு நம்ம வந்து பார்க்கலாங்க. அதாவது இது எப்படி நம்ம வந்து ப்ரொசீஜராக வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோன்றது வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு எம்டி ஜாரோ இல்லை எம்டி பீக்கர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 50 ml அளவுக்கு லிக்விட் சோப் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கடுத்து ஒரு 250 ml இருக்கக்கூடிய டிஎம் வாட்டர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. டீமினரலைஸ்டு வாட்டர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது உங்களுக்கு டிஸ்டில்டு வாட்டர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஃபார்மில் கிடைக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு 250 ml தேவைப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வினிகர்னு சொல்லக்கூடிய ஒயிட் வினிகர் வந்து ஒரு 100 ml தேவைப்படும். அதுக்கடுத்து ஸ்பிரிட் ஆல்கஹால் இதுவும் வந்து ஒரு 100 ml தேவைப்படும். ஸோ இது எல்லாமே நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் வெறும் ஹேண்டில் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு உடன் ஸ்டிக் மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ்க்காக ஒரு 5 ml add பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து கலரிங் லிக்விட் வந்து உங்களுக்கு வந்து வேணும். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் தாங்க இருக்கும். ஸோ ப்ளூ கலரில் உங்களுக்கு கலரிங் லிக்விட் வந்து ஒரு 10 ml எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஸோ ஃபைனலாக ஒரு வாட்டி வந்து நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கிளாஸ் கிளீனிங் லிக்விட் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதோட குவான்டிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 500 ml இருக்கக்கூடிய கிளாஸ் கிளீனிங் லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் பேக்கிங் பண்ணுறப்ப உங்களுக்கு பாட்டில்ஸ் இருக்குது, ஸ்ப்ரே பாட்டில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. பெட் பாட்டில்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாட்டில்ஸில் நீங்கள் வந்து பேக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பேக்கிங் வந்து பண்ணுறப்போ ஒரு 250 ml, ஒரு 500 ml இல்லை ஒரு 1 லிட்டர் வந்து பாட்டிலில் இந்த மாதிரி வந்து நீங்கள் பேக்கிங் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஈவன் உங்களோட பிராண்ட் நேமில் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் உங்களோட கம்பெனி வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். அதுக்கடுத்து GST எடுத்து வச்சுக்கோங்க கூடவே.
ஸோ இது மட்டுமே இருந்தாலே போதும், நீங்கள் ஆன்லைன் அண்ட் then offline இந்த ரெண்டு பிளாட்ஃபார்மில் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேரில் போய்ட்டும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த லிக்விடோட மேக்கிங் சார்ஜ் வந்து எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு லிட்டர் ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 30 ரூபா வந்து உங்களுக்கு செலவாகும். ஸோ இதோட ரீட்டைல் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் வந்து 150 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதோட ப்ராஃபிட் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 கிட்ட வந்து நிற்கும். ஸோ கண்டிப்பாக 100 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். ஒரு லிட்டர் மேலே நீங்கள் தாராளமாக வந்து ப்ராஃபிட் பார்க்கலாம். இப்போ ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டுக்கு வந்து நீங்கள் புதுசாக இருக்கீங்க, எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இல்லை அப்படின்னா, ஸோ நீங்கள் ஸ்டார்ட் அப்பாக பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்டார்ட் அப் வந்து ரன் பண்ண முடியும். என்னென்னா இது வந்து ஒரு ஓன் மேனுஃபேக்சரிங்காக இருக்க போது எந்த ஒரு மிஷின் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. அதே மாதிரி எல்லாமே முழுக்க முழுக்க வந்து மேன்மேடாக இருக்கும், ஹேண்ட்மேடாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து பண்ணிக்கலாங்க. இதுக்குன்னு நீங்கள் தனியாக வந்து கடை போட்டு ரன் பண்ணுன்றது வந்து கிடையாது. இந்த மாதிரி லிக்விட்னு பார்க்குறப்ப இது வந்து நீங்கள் ரீபேக்கிங் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ ரீபேக்கிங் பார்க்குறப்ப உங்களுக்கு பல்காக, அதாவது உங்களுக்கு வந்து ஒரு கேன் கணக்கில் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் வந்து வாங்கிட்டு நீங்கள் வந்து சின்னதாக நீங்கள் பேக்கிங் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் ரீபேக்கிங் மாதிரி பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் ஓனாக நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் அது ஓகே, உங்களோட விஷ் தான். நல்ல ஒரு ப்ராஃபிட் மார்ஜின் தரக்கூடிய ஒரு தொழில்னு சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் ஸ்டார்ட் அப்பாக பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நல்ல சப்போர்ட் வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும், எந்த மாதிரியான பிஸ்னஸ் வீடியோஸ் வேணுன்றதை நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதை ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் வீடியோ வந்து கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்த வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். எல்லாருக்கும் பை பாய். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் thank you.